பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகளுக்கு முதல் நிலையிலேயே தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என தமாக தலைவர் ஜி.கே.வாசன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் இதுகுறித்து அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு விஜய் அவர்களுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாலியல் தொந்தரவு என்பது உலகளவிலேயே இருக்கக்கூடாது. தனி மனித ஒழுக்கம்தான் இதற்கு காரணம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. காவல்துறையினுடைய கண்டிப்பு, அரசாங்கத்தினுடைய கடினமான போக்கு, இவைகளெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இதற்கு அடித்தளம் தனி மனித ஒழுக்கம். எனவே ஒவ்வொருவரும் தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். மிருகத்தனமான பாலியல்களை கேட்கும்போது மிக வருத்தமாக இருக்கிறது.